Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியான, அதாவது வந்து ஒரு six fifty to seven hundred, seven fifty இந்த மாதிரியான ரேஞ்சில் வர ஒரு stone sarees collections தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணும்போது எடுத்தாலும் சரி. ஆனால் மோஸ்ட்டாக வந்து எல்லாருமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி தான் எடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்களுமே கூட குயிக்காகவே பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வரக்கூடிய stone sarees தான். ஓகேங்களா? கடைகளில் நல்ல ரேட்டு தாங்க இது. ஆனால் நான் உங்களுக்கு சிங்கிள் சாரி ரேட்டு தாங்க இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஃபைவ் சாரீஸ் இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ஐம்பது ரூபா கிட்ட உங்களுக்கு கம்மியாகும். அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் கூட இந்த சாரீ கிடைக்கும். வெறும் அறநூறுபா ரேஞ்சுங்க. அதாவது ஹோல்சேலாக ஒரு அஞ்சு சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது நல்லா இருக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் தான். இந்த பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோனும் வந்துடும். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகாகவே இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள். இதான் வந்து சாரி. இது வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் தான் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven hundred range, sorry six fifty range. ஓகேங்களா? வெறும் அறநூற்றம்பது ரூபா சிங்கிள் சாரி எடுக்கும்போது. ஹோல்சேலாக ஒரு அஞ்சு சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது எதில் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஒரு சாரிக்கு ஐம்பது ரூபா கம்மியாகும். டென்னாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு அந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இதுக்கு மேலே ரேட்டு அதிகமாக வர்றதை வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், இது கொஞ்சம் ரேட் அதிகம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சு தான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெறும் அறநூற்றம்பது ரூபா ரேஞ்சு தான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பாருங்களேன், ஃபுல்லாக வந்து நார்மலாக இது வந்து நிறைய கலர்ஃபுல்லான ஸ்டோன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயலட் கலர் வருது, ஸ்கை ப்ளூ வருது, க்ரீன் வருது, பிளாக் வருது, ஒயலட் வருது, ரெட்டு வருது. இந்த மாதிரி கலர்ஃபுல்லான ஸ்டோன் வந்து இந்த சாரீக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து அதிகப்படியான சாரீலாம் இல்லை, இதில் கம்மியாக தான் வந்திருக்கு. இப்போ வந்து நான் ஜஸ்ட் வந்து ரேட்டு கம்மியாக அப்டேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் நான் வந்து எடுத்தேன். எல்லாமே வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். இது வந்து ப்ளவுஸு. ஸோ முகப்புக்கு எல்லாத்துக்குமே வந்து சிம்பிளாக வந்து உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது நம்ம ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம்ல, அதுலேயே வந்து இது ஒரு colour, Black and grey colour மாதிரி நல்லா இருக்கும். காம்பினேஷன் நல்லா இருக்கும் பாருங்க. இது வந்து ஃபுல்லாக ரன்னிங்லேயே தான் வரும் அப்படின்றதுனால முகப்புக்கு மட்டும் காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு பார்டரில் ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். இங்கே ஃபுல்லாக ஸ்டோனு, இது ஃபுல்லாகவே ஸ்டோன் தான். ஓகேங்களா? ஸோ வந்து நார்மலாக தான் இருக்கும் அது. அப்புறம் சிக்ஸ் ஃபிஃப்டி இந்த இது இதுவும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான். நிறைய இருக்குது, சிக்ஸ் ஃபிஃப்டியில் நிறைய இருக்குது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள் பாருங்கள். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, அதுலேயே வந்து இது ஒரு கலர், க்ரீன் கலர் நல்லா இருக்குல்ல. இதே பாருங்கள், ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பார்டரில் கட் ஒர்க் மாதிரி கொடுத்து ஸ்டோன் கொடுத்துருவாங்க. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ஸோ இது ஒன்று. அப்புறம் இந்த இதுவும் உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இதில் ரெண்டு இருக்குது. இந்த ஒன்று இருக்கா? சரி, இது இது ஓப்பன் பண்ணுது, அதையும் ஓப்பன் பண்ணிட்டோம். பட் ஓகே பாருங்கள், நல்லா இருக்கும். இதுவும் சிக்ஸ் ஃபிஃப்டி, வெறும் அறநூற்றம்பது ரூபா ரேஞ்சு தாங்க. சிங்கிள் சாரியாக எடுக்கும்போது ஹோல்சேலாக ஒரு அஞ்சு எடுங்க, உங்களுக்கு ஐம்பது ரூபா கம்மி பண்ணி தரோம் ஒரு சாரிக்கு. அப்போ இது எவ்வளோக்கு விற்கலான்னு கேட்டால் அற எழுநூற்றம்பது கூட வில்லுங்க, தப்பு இல்லை. இந்த சாரி தாராளமாக விற்கலாம். எண்ணூறுரூபா வரைக்கும் நான் கடைகளில் பார்த்தேன். அப்படின்றப்போ இது நீங்கள் தாராளமாக விற்கலாம். அப்புறம் இந்த இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி தான், ரொம்பலாம் இல்லைங்க, வெறும் அறநூற்றம்பது ரூபா. இது வந்து உங்களுக்கு பெரிய ரேஞ்செலாம் கிடையாது. சிம்பிளாக அறநூற்றம்பது ரூபா ரேஞ்சுக்கு உங்களுக்கு ஸ்டோனில் சிம்பிளாக தான் இருக்கும். பார்த்தீங்களா, ரொம்ப அதிகப்படியெல்லாம் இருக்காது. இங்கே ஃபுல்லாக ஸ்டோனு, அங்கங்கே ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அறநூற்றம்பது ரேஞ்சு. அப்புறம் இந்த இது உங்களுக்கு அறநூற்றம்பது தான். நம்ம ரெண்டாவதாக பார்த்தோம் பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருந்துச்சு ஸ்டோன் அப்படின்னு சொன்னல, அந்த கேட்டகரி இது. ஸோ அதில் ரெண்டாவது இது ஒரு கலர் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இது அதே மாதிரி இது ஒரு ரன்னிங்லேயே தான் வரும். ஸோ இது பெருசாக ஓப்பன் பண்ணி பார்க்க தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்து கலர்ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் பார்டர்லாம் எதுவுமே வந்து ஸ்டோன் கொடுத்துருக்க மாட்டாங்க. இது ஓவரால் வந்து கலர்ஃபுல்லான ஸ்டோனாக இருக்கும், புதுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பீங்கல்ல, ரொம்ப கச்சமிச்சான ஸ்டோன் இருக்கக்கூடாது, எனக்கு சிம்பிளாகவும் இருக்கணும், ரேட்டு கம்மியாகவும் இருக்கணும், நல்லாவும் இருக்கணும் அப்படின்னு. ஸோ அவங்க எல்லாருமே இதை ப்ரிஃபர் பண்ணலாம். வெறும் அறநூற்றம்பது ரூபா, பெரிய ரேஞ்சு கிடையாது. அப்புறம் இது வந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு. இது இதில் என்ன இருக்குமே, நிறைய இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் உங்களுக்கு கிளியராக தெரியும். வெறும் அறநூற்றம்பது ரூபா ரேஞ்சு. இதில் பாருங்கள், இதில் பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துடும். சாரிக்கு கீழே அது பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஸோ இது சாரி ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். இது ப்ளவுஸ் ஏரியா. இதில் இந்த ஒரு கலர் இருக்குது, இந்த ஒன்று இருக்குது. எல்லா சாரியுமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன், நீங்கள் பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பார்த்தீங்களா, இதுலேயும் ஸ்டோன் தான், கீழே பாருங்கள் இதுலேயும் ஸ்டோன் தான். ஸோ சாரி ஃபுல்லாக இப்படி தான். அப்புறம் இது பார்த்தீங்களா, ஸோ இந்த இது ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் தான். நார்மலாக சாரி ஃபுல்லாக ஸ்டோன் தான். வேறு இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? இதுல எல்லாம் பெருசாக உங்களுக்கு ஸ்டோன்லாம் இல்லை. பார்டர் ஃபுல்லாக ஸ்டோன் கொடுத்து இந்த இடத்துல அவங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரியில் அங்கங்கே ஸ்டோன் வருது. ஸோ இது உங்களுக்கு ரேட்டு கம்மி தான், வேறு அறுநூத்தம்பது ரூபா ரேஞ்ச். அப்புறம் இந்த இது இது நிறைய பேருக்கு பிடிக்குமே, இது நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த கலர் கண்டிப்பாக நிறைய பேருக்கு பிடிக்கும். நார்மலாக ஒரு ஒரு நார்மலான பூனம் சாரியே வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது ரூபா, அறநூறுவா, அறநூற்றம்பது இந்த மாதிரிலாம் வருது. இது வந்து உங்களுக்கு இவ்வளோ ஸ்டோன்லேயே வச்சு உங்களுக்கு வெறும் அறநூற்றம்பது ரூபா வருது. கிளாத்தும் சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ அறநூற்றம்பது. வே இந்த இது இது வந்து உங்களுக்கு அறநூற்றம்பது தான். அறநூற்றம்பது தானே? சரி ஓகே, பார்த்துக்கலாம், நம்ம தானே. இது இது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு டைமில் இது பயங்கர பீக்கில் போச்சு. இப்போ அதில் லைட்டாக விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று இருந்துச்சு. ரேட்டு ப்ரைஸ் டேக் கொடுத்து ஆ பாருங்க, ப்ரைஸ் டேக் இதை நான் பிரிக்கலை, இது அப்படியே இருக்கட்டும். எண்ணூற்றி தொண்ணூறுரூவாயாங்க. எம்ஆர்பி வந்து எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. பட் நான் உங்களுக்கு தர்றது வெறும் அறநூற்றம்பது ரூபா. எண்ணூற்றி தொண்ணூறுரூவாயா இது? ஓகே. வேறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு. இந்த இது உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சை ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இல்லை செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டியா? சரி ஓகே, இது செவன் ஹண்ட்ரடா செவன் ஃபிஃப்டியா? ஓகே, செவன் ஹண்ட்ரடுன்னு சொல்லிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு ரேட்டை கூட்டுறது நல்ல முறை கிடையாது. ஸோ அதனால் வந்து சொன்ன ரேட்டு தான், அதே செவன் ஹண்ட்ரட். ஓகேங்களா, நான் சொன்னல. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, இதெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட். சரி பார்த்துக்கோங்க, நல்லா நல்லா இருக்குல்ல, நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்லாம் பயங்கரமாக வந்திருக்கு, நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக சிம்பிளாகவும் இருக்குது. இது ப்ளவுஸ் ஏரியா. அப்புறம் இதுவும் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு. இது ஏன் செவன் ஹண்ட்ரட்ன்றதை நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், பெருசாக ஒன்றும் இது சொல்லலாம் தேவையில்லை. இங்கே முகப்பு சரி பார்த்தீங்களா, தரமாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஃபுல்லாக ஸ்டோன் தான், ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் தான். கலர் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. ஸோ இதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் ஏரியா, இது வந்து ப்ளவுஸுக்கு. அப்புறம் இது இதுவும் கண்டிப்பாக நிறைய பேருக்கு பிடிக்கும். இதில் ப்ரைஸ் டேக் இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். ஓல்டு மாடல்லாம் கிடையாதுங்க எல்லாம். ஸோ மெயினாக பார்த்துக்கோங்க, ஓல்டு மாடல் கிடையாது. ஆனால் அது ரொம்ப ஓல்டு கிடையாது. அதுக்காக வந்து இப்போ வந்தது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், ரொம்ப ஓல்டுலாம் கிடையாது. நல்லா இருக்குல்ல சரி, ஓகே. அப்புறம் இது இதுவும் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு. இதெல்லாம் கண்டிப்பாக வந்து எண்ணூற்றி தொண்ணூறு தொள்ளாயிரம் அந்த மாதிரி தான் செல் ஆகிருக்கும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா எல்லோ கலர் பார்டரில் ஃபுல்லாக, அதாவது கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துடுது. முகப்புலாம் உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் தான். இதெல்லாம் ஃபஸ்ட் வந்து இது இதெல்லாம் ஸ்டோன் தான். இதெல்லாம் ப்ளவுஸு, இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க முன்னாடியே. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எயிட் ஹண்ட்ரடுக்கு நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த தடவை வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா கம்மி பண்ணி உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? இல்லை இல்லை இதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவிலே போட்டது தான். ரேட்டு கம்மி பண்ணிட்டேன் அப்படின்றதுனால நான் இந்த வீடியோவிலேயே ஆட் பண்ணுறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்கா? இதெல்லாம் ரேட் அதிகமாக தான் விற்கிறாங்க, எண்ணூற்றி தொண்ணூறுரூவா அந்த மாதிரி போகுது. பட் நான் உங்களுக்கு சிங்கிள் சாரீ வெறும் எழுநூற்றம்பது. அப்போ ஒரு ஃபைவ் சாரீஸ் அந்த மாதிரி எடுக்கும்போது இதுலேயும் ஐம்பது ரூபா கம்மியாகும் டெஃபினெட்லி. இதுலேயும் கண்டிப்பாக கம் கம்மியாகும் உங்களுக்கு ரேட்டு. ஓகேவா? சாரி சூப்பராக அழகாக கொடுத்துருக்காங்க ஸ்டோன். செவன் ஃபிஃப்டிங்க அது. ஸோ ஓகே, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே கான்ஸ்டன்ட் ஸ்டோனில் இதுக்கு முன்னாடி உள்ளதும் மொத்தமாக இருக்குது. நான் குரூப்பில் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு மொத்தமாக அப்டேட் பண்ணுறேன்.